புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தைகள் இருபத்து ஆறு தொடக்கம் அதிகாரம் பதினாறு நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடம் இருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடம் இருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்தில் இருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலம் வரும். தந்தையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். சிந்தனை: உண்மையின் ஆவியார் வருவார் என்றும் அவர் வந்து தம்மை பற்றி சாட்சியம் பகர்வார் என்றும் இயேசு சீடர்களுக்கு கூறுவதோடு அந்த சீடர்களும் தம்மை பற்றி சாட்சியம் கூறுவார்கள் என்றும் சொல்கின்றார். இயேசு இதனை முதல் தடவையாக தம் சீடர்களுக்கு கூறுகின்றார். ஆனால் சீடர்கள் அதனை புரிந்து கொள்ளவில்லை. அதற்கு ஒரு காரணம் இந்த வார்த்தைகள் எதிர்வு கூறுகின்ற வார்த்தைகளாக இருப்பதாகும். அதாவது அவை எதிர்காலத்திலேயே நிறைவு பெறும். அவை நிறைவேறும் போதே அந்த வார்த்தைகளை அவர்கள் விளங்கிக் கொள்வர். ஆயினும் இப்போது இயேசு ஏன் இவற்றை கூறுகின்றார்? திருத்தூதர்களின் பணிகளை பார்க்கின்ற போது அல்லது தொடக்க திரு அவையின் செயல்பாடுகளை நோக்கும் போது இயேசு விண்ணேற்றம் அடைந்த பிறகு அங்கு ஒரு நம்ப முடியாத பெரும் மாற்றம் மாற்றங்கள் நிகழ்வதை காண முடிகிறது. அதுவரையும் திருத்தூதர்களும் இயேசுவை பின் சென்றவர்களும் நம்பிக்கையை கொண்டிருந்தாலும் பயத்தோடு வாழ்ந்தார்கள். அவர்களுக்கிடையிலான தொடர்பாடல்கள் எல்லாம் இரகசியமாகவும் பயத்தோடுமே இடம்பெற்றன.
ஆனால் பெந்தகோஸ்து நாள் வந்தபோது தூய ஆவியார், துணையாளர், உண்மையின் ஆவியானவர் திருத்தூதர்கள் மேல் இறங்கிய போது அவர்கள் பெரும் வல்லமையோடும் துணிவோடும் நற்செய்தி அறிவிக்க கடவுள் அவர்களை கருவிகளாய் பயன்படுத்துகின்றார். தூய ஆவியாரால் நிரம்ப பெற்று நற்செய்தி அறிவித்த திருத்தூதர்களின் அனுபவம் இதுவே. இதையே இயேசுவும் குறிப்பிடுகின்றார். தூய ஆவியாரும் நீங்களும் எனக்கு சான்று பகர்வீர்கள். இயேசுவின் சாவோடும் அவரது விண்ணேற்போடும் இயேசு தொடங்கிய புதிய இயக்கம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று சில சீடர்கள் முடிவு கட்டினர். ஆனால் இயேசு எதை தொடங்கினாரோ அது இனிமேல் தான் தொடங்க இருக்கின்றது என்று அவர்கள் நினைத்தே பார்த்திருக்க மாட்டார்கள். விரைவிலே புதிய ஒரு திரு அவையை திரு அவையின் தொடக்கம், தாங்கள் வல்லமையோடும் துணிவோடும் நற்செய்தியை அறிவிப்போம், எண்ணற்ற மனமாற்றங்கள் இடம்பெறும், பாவ மன்னிப்புக்கு சான்று பகர்வோம், இறுதியில் தாங்களே தங்கள் உயிரை கையளிப்போம் என்றெல்லாம் அவர்கள் நினைத்தே பார்த்திருக்க மாட்டார்கள். தூய ஆவியாரின் வருகையோடு இவையெல்லாம் நடைபெறும் என்று எந்த விதமான நினைவுகளும் இல்லாமலே இருந்திருப்பார்கள். ஆனால் இயேசு முன்பிலும் பார்க்க இப்போது வல்லமையுள்ளவராக உயிரோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் விரைவிலேயே உணர்ந்து கொள்வார் உணர்ந்து கொண்டனர். தங்களை கருவிகளாக கொண்டு தூய ஆவியாரின் வல்லமையோடு அவர் மனமாற்றங்களை நிகழச் செய்தார் என்பதை உணர்ந்து கொண்டனர். இது எமது வாழ்விலும் உண்மையாகிறது. எவ்வாறெனில், சாதாரணமாக இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களாயிருப்போம். ஆனால் முழு மனதோடு சான்று பகர முன்வர மாட்டோம். இவ்வாறு எம்மில் தூய ஆவியாரின் செயல்பாட்டையும் அணைத்து விடுவோம். தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளும் முன் சீடர்கள் இவ்வாறே இருந்தனர். இயேசுவுக்கு இன்று நாங்கள் சாட்சிகளாக இருக்கின்றோமா என்று சிந்திப்போம். ஆம் என்றால் எந்தெந்த வழிகளில் என்று எண்ணி பார்த்து கொள்வோம். இல்லையென்றால் நாம் எம்மில் தூய ஆவியின் செயற்பாடுகளை அணைத்து விட்டோம் என்று உணர்ந்து கொள்வோம். செபம். தூய ஆவியாரே, என்னில் எழுந்து வாரும், என்னை உமது கருவியாக பயன்படுத்தும். ஆமென்.